நமது tamil24cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
பிஸ்னஸ் எல்லாம் எப்படி?
பரவாயில்ல, உங்கள் சைட்லேருந்து tamil24cars பண்ணதால ரொம்ப ரெஸ்பான்ஸ் அதிகம். நிறைய பேர் கூப்பிட்டாங்க, நிறைய பேர் சேல்ஸ் பண்ணாங்க.
Welcome to my party, we're just getting started. A life is a dream or a nightmare scarring. Hand me a drink,
வீடியோவில் நம்ம வந்து சின்ன வண்டி எல்சி செக்மெண்ட் எல்லாம் பார்க்க போகிறோம்.
me a shrink who can catch me when I'm falling. Cover up my scars, flip the handlebars, crashing in my car, wake up in a
low பட்ஜெட்டில் 190லேருந்து ஒரு வண்டி இருக்குது. சூப்பர் ஏஸில் 190, 2013 மாடல் 190லேருந்து இருக்குது.
bar, empty out the reservoir. Yeah, I'm taking 6 shots, yeah, straight to the face.
இந்த வண்டியை பற்றி நிறைய டிமாண்ட் இருக்குங்க. டாடா விங்கர், நம்ம ஆசீர்வாதம்ல டாடா விங்கர் இருக்குங்க.
When I'm feeling this way, so I'm taking 6 shots till I'm feeling okay. I think I'm going crazy, don't think I'll get home safe. So I'm taking
Mahindra maximum வண்டி தாங்க பார்க்க போகிறோம். லோ பட்ஜெட் வண்டி கேட்கறவங்களுக்கு இந்த வண்டி ஏற்றதாக இருக்கும்.
coming with me. I'm taking 6 shots, yeah, straight to the face. And I wanna get lost, I'm sick of this.
Speciality என்னன்னா, இந்த வண்டி நம்ம டிப்பர் வண்டி ஏற்றிருக்கோம். டிப்பர் வண்டி ஏற்றிருக்கோம். நம்ம இதுக்கு தொட்டியாகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், டிப்பராகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
I think I'm going crazy, don't
If you are watching from other state apart from Tamil Nadu, we also issue NOC to other state also.
Taking 6 shots, are you coming with me?
Hello friends, நம்ம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சேலம் தான் வந்திருக்கோம். நம்ம அண்ணனை பார்த்தாலே தெரிஞ்சிருக்கோம். நம்ம வந்து சேலம் ஆசீர்வாதம் ஆட்டோ கன்சல்டிங் வந்திருக்கோம். ப்ரோ எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் ப்ரோ. பிஸ்னஸ் எல்லாம் எப்படி?
பரவாயில்ல, உங்கள் சைட்லேருந்து tamil24cars பண்ணதால ரொம்ப ரெஸ்பான்ஸ் அதிகம். நிறைய பேர் கூப்பிட்டாங்க, நிறைய பேர் சேல்ஸ் பண்ணாங்க, நிறைய எனக்கு இருந்துச்சு.
ஓகே ப்ரோ.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சொல்லுங்க.
லாஸ்ட் உங்களுக்கு கால்ஸ் எங்கேருந்து ப்ரோ அதிகமாக வந்துச்சு?
எங்களுக்கு டவுன் சவுத்லாம் ரொம்ப இருந்துச்சு. உங்களுக்கு மதுரையை தாண்டி ஃபுல் டவுன் சவுத் நிறைய கால்ஸ் என்கொயரிஸ் நிறைய வந்துச்சு.
Okay bro.
இப்போ நேரில் வந்து வண்டி எடுத்தாங்க.
Okay okay.
Ready cash party loan எல்லாமே பண்ணி கொடுத்துறோம். அதே மாதிரி நிறைய பேர் எங்களுக்கு வண்டி இருக்குது சார் எடுத்துக்கோங்க அப்படின்னு நிறைய பேர் எங்களுக்கு கால் பண்ணாங்க. நான்
ஓ, நம்மகிட்ட அங்கே நம்ம சவுத் சைட்லேருந்து எக்ஸ்சேஞ்ச் வருது வண்டிகள்.
எக்ஸ்சேஞ்ச் வருது, நிறைய பேர் வண்டி கொடுத்துருக்காங்க. நல்ல பெஸ்ட் ரேட் நம்ம கொடுத்துருக்கோம். கஸ்டமர் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. உங்கள் சைடில் ரொம்ப ரெஸ்பான்ஸ் அதிகம்.
ஓகே சார், இப்போ இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்னென்ன வண்டிலாம் சார் பார்க்க போகிறோம்? வந்து ரெண்டு பார்ட்டாக போட வேண்டியிருக்கும். ஏன்னா நம்ம எப்பொழுதுமே இங்கே வந்து சின்ன வண்டிகள் தனியாக போடுவோம், அந்த கண்டெய்னர்ஸ் தனியாக தான் போடுவோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆமாம், கண்டிப்பாக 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 கண்டிப்பாக.
இன்றைக்கி அந்த மாதிரி தான் வீடியோ இருக்கும்.
இன்றைக்கி நம்ம நிறையா வண்டி வந்திருக்கு.
ம்
இந்த வீடியோவில் நம்ம வந்து சின்ன வண்டி எல்சி செக்மெண்ட் எல்லாம் பார்க்க போகிறோம்.
ஓகே.
சின்ன டாடா ஜிப்லேருந்து மேக்ஸிமோ, டாடா ஏஸ், தோஸ்த் பிக்கப், 407, ஈச்சர் எல்லாமே இப்போ இந்த வீடியோ நம்ம கவர் பண்ண போகிறோம்.
இந்த வீடியோவில் நமக்கு லோ பட்ஜெட்னா என்ன பட்ஜெட்லேருந்து தலைவர் வண்டி இருக்கு?
லோ பட்ஜெட்டில் 190லேருந்து ஒரு வண்டி இருக்குது. சூப்பர் ஏஸில் 190, 2013 மாடல் 190லேருந்து இருக்குது.
ஒன்று. ஆ
ஹை பட்ஜெட் வரைக்கும் பிக்கப், தோஸ்த் எங்களுக்கு ஃபீச்சர் வரைக்கும் ஹை பட்ஜெட் 20 20 லட்சம் வரைக்கும் வண்டி இருக்கு நம்மள்ட்ட.
ஓகே ப்ரோ, அந்த 190ங்கிறது எதுவுமே ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, எல்லாமே நெகட்டிவ் தான்.
நம்ம எல்லாமே நெகோஷியபிள் தான். ஃபிக்ஸ்டு நம்ம எல்லாமே நெகோஷியபிள் தான். லோன் ஃபெசிலிட்டிஸ் நம்ம ஆல் ஓவர் தமிழ்நாடு பண்ணிட்டு நினைக்கிறோம். அதர் ஸ்டேட் கேட்டால் கூட நம்ம கண்டிப்பாக நம்ம வித் என்ஓசியில் கொடுத்துறோம்.
என்ஓசி.
என்ஓசிக்கான எக்ஸ்பென்ஸ் கஸ்டமரை பேர் பண்ணிக்கணும்.
ஓகே, அந்த என்ஓசி கொஞ்சம் ப்ராப்ளம் சொல்லாத நீங்கள் சால்வ் பண்ணிக்கிடுவீங்க.
எல்லாமே நம்ம வண்டியை தெளிவான வண்டி எடுக்கிறோம்.
ஏன்னா ஒரு சில. ஓகே
ஆர்டிஎல்லாம் தெளிவான 70 ஹெச்பிக்கு தெளிவாக எடுக்கிறோம். அதெல்லாம் நம்ம கொடுக்குறது தெளிவாக கொடுக்குறோம். எந்த ஒரு பயமும் கிடையாது.
ஓகே ப்ரோ, இன்னைக்கு நான் வீடியோக்குள்ளே போயிடலாமா?
கண்டிப்பாக வாங்க போகலாம்.
சரி வாங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம். நம்ம ஆசீர்வாதம்ல அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒரு மகேந்திரா மேக்ஸ் பிக்கப் பண்ணி தாங்க பார்க்க போகிறோம். இது வண்டி புத்தம் புதிய வண்டிங்க. 2022 மாடல், ஒரே ஓனர் கண்டிஷன் இருக்கு.
FC 2024 September 9ஆம் மாதம் வரைக்கும் இருக்குங்க. இன்சூரன்ஸ் 1 இயர் கரண்டில் கொடுத்துடலாம். 64,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. உங்களுக்கு ஸ்டாண்டர்ட் ஹெச்பி பண்ணி புக்கு சீஸோட கையில் கொடுத்துருவோம். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணிருக்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 7,75,000 கோட் பண்ணியிருக்கோங்க. ப்ரைஸ் நெகோஷியபிள் தான். மேக்ஸ் பிக்கப்புங்க 7,75,000. சப்போஸ் இந்த வண்டிக்கு நீங்கள் கண்டெய்னர் வேணாலும் நம்ம சொந்த ஆசீர்வாதம் பட்டையிலே நம்ம கண்டெய்னர் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு லோன் ஃபெசிலிட்டிஸ் அரௌண்ட் ஒரு 75லேருந்து 85% வரைக்கும் பண்ணிக்கலாம். இந்த வண்டி நீங்கள் நேரில் பார்க்கணும் விரும்புனீங்கன்னா நம்ம சேலத்தில் உள்ள ஆசீர்வாதம் ஆட்டோ கன்சல்டிங்கை தொடர்பு கொள்ளுங்க. அடுத்த ஆசீர்வாதம்லாம் நம்ம பார்க்க போகிறது ஒரு மகேந்திரா ஜீட்டோ L6 வண்டி தாங்க பார்க்க போகிறோம். 2018 மாடல், 2 ஓனர் கண்டிஷன் இருக்குங்க. இந்த வண்டிக்கு FC 2026 10ஆம் மாதம் வரைக்கும், இன்சூரன்ஸ் 2025 6ஆம் மாதம் வரைக்கும் இருக்குது. ஜீட்டோ L6ங்க. இந்த வண்டிக்கு லோன் ஃபெசிலிட்டிஸ் அரௌண்ட் ஒரு 85% வரைக்கும் நம்ம பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணிக்கிற ப்ரைஸ் 2,25,000 கோட் பண்ணுறோங்க. 2018 ஜீட்டோ 2 ஓனர் 2,25,000 கோட் பண்ணுறோங்க. அது ஃபிக்ஸ்டு கிடையாது, நெகோஷியபிள் தாங்க. இந்த வண்டி பற்றி நேரில் வந்து ஓட்டி பார்க்கணும் விரும்புனீங்கன்னா நம்ம சேலத்தில் உள்ள ஆசீர்வாதம் ஆட்டோ கன்சல்டிங்கை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம ஆசீர்வாதம்லாம் அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒரு மகேந்திரா மேக்ஸிமம் வண்டி தாங்க பார்க்க போகிறோம். லோ பட்ஜெட் வண்டி கேட்கறவங்களுக்கு இந்த வண்டி ஏற்றதாக இருக்கும். மளிகை சாமான் ஓட்டுறதுக்கு இல்லை உங்களுக்கு சின்ன இப்போ தொழில் ஸ்டார்ட் பண்ணுறேன்னு உங்களுக்கு இது வண்டி ஏற்றதாக இருக்கும். மகேந்திரா மேக்ஸிமோ 2012 மாடல், FC 2025 6ஆம் மாதம் வரைக்கும், இன்சூரன்ஸ் 2025 6ஆம் மாதம் வரைக்கும் இருக்குங்க. டயர் நாலுமே நல்லா இருக்கு. கண்டெய்னருக்குள்ள பாருங்க, இன்டீரியர்ஸ் பாருங்க. இந்த வண்டிக்கு நம்ம தொட்டி வேணாலும் நம்ம தொட்டி போட்டு கொடுத்துடலாம். நம்ம ஆசீர்வாதம் சொந்த பட்டிலே நம்மளோட தொட்டி அவைலபிளாக இருக்கு. இல்லை கேபின் சேஸ் வேணா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். மார்க்கெட்டிங்ல இந்த வண்டி ஏற்றதா இருக்கும், மைலேஜ் நல்லா தரும். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணிருக்க பிரைஸ் பேசினா 2,20,000 கோட் பண்ணிருக்கீங்க. ஒரு 50%லேருந்து 55% லோன் வாங்கிக்கலாம். மீதி நீங்கள் கை பணம் போகிற மாதிரி வரும். இந்த வண்டி நேரில் பார்க்க விரும்புனீங்கன்னா நம்ம சேலத்தில் உள்ள ஆசீர்வாதம் ஆட்டோ கன்சல்டிங் தொடர்பு கொள்ளுங்க. நம்ம அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒரு மாருதி சூப்பர் கேரி வண்டி தாங்க பார்க்க போகிறோம். இது டீசல் வண்டி. நிறைய பேர் டீசல் வண்டி கேட்டிருந்தீங்க. டீசல் வண்டி வந்திருக்கு, நேரில் வாங்க நம்ம பண்ணிக்கலாம். மாருதி சூப்பர் கேரி மைலேஜ் உங்களுக்கு 20க்கு மேலே தருங்க. 2017 மாடல், ஒரே ஓனர் கண்டிஷன் இருக்குங்க. FC 2026 6ஆம் மாதம் வரைக்கும், இன்சூரன்ஸ் 2025 6ஆம் மாதம் வரைக்கும் இருக்குங்க. எல்லா எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு. ஒரு செட்டே நம்ம இந்த வண்டிக்கு புதுசு போட்டு கொடுத்துடலாம். சூப்பர் கேரி தொட்டியோட்டு இருக்குங்க. சப்போஸ் உங்களுக்கு கூண்டு வேணாலும் இந்த உங்களுக்கு கூண்டு ரெடி பண்ணி கொடுத்துடலாம். கோயம்புத்தூர் நம்பர்ல இருக்கு. லோன் ஃபெசிலிட்டிஸ் உங்களுக்கு 75% to 80% வரைக்கும் பண்ணிக்கலாம். நீங்கள் மீதி நீங்கள் முன்னு பண்ண போகிற மாதிரி வரும். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணிருக்கிற பிரைஸ் பார்த்தீங்கன்னா 3,25,000 கோட் பண்ணிருக்கீங்க. பிரைஸ் நெகோசியபிள். ஆசிஸ் கண்டிஷன்ல 3,25,000. இந்த வண்டி பத்தி மேலும் மாதிரி விரும்பிங்கன்னா நம்ம ஆசீர்வாதம் ஆட்டோ கன்சல்டிங்கை தொடர்பு கொள்ளுங்க. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது ஒரு மேக்ஸிமம் ப்ளஸ் பண்ணி தாங்க பார்க்க போகிறோம். 2015 மாடல், ஒரே ஒன்று கண்டிஷன் இருக்குங்க. FC 25 3ஆம் மாதம் வரைக்கும், இன்சூரன்ஸ் 2025 3ஆம் மாதம் வரைக்கும் இருக்குங்க. மேக்ஸிமம் ப்ளஸ் 2015 மாடலுங்க, ஒரே ஒன்று கண்டிஷன் இருக்கு. இந்த வண்டி தொட்டியோட்டு இருக்குங்க. நான் திருச்சி நம்பர் TN 81 நம்பருங்க. இந்த வண்டி பற்றி மேலும் அறிவு, இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,40,000 கோட் பண்ணிருக்கோங்க. ப்ரைஸ் நெகோஷியபிள் தான். 2,40,000. சப்போஸ் இந்த வண்டி கூண்டு வேணாலும் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. இந்த வண்டிக்கு லோன் ஃபெசிலிட்டிஸ் அரௌண்ட் ஒரு 80 to 85% வரைக்கும் பண்ணிக்கலாங்க.
நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் 2,40,000 தான் கோட் பண்ணுறாங்க. லோன் ஃபெசிலிட்டிஸ் உங்களுக்கு 85% பண்ணிக்கலாம். மீதி நீங்கள் கை பண்ண போகிற மாதிரி இருக்கும். இந்த வண்டி நீங்கள் நேரில் பார்க்கணும் விரும்புனீங்கன்னா நம்ம சேலத்தில் உள்ள ஆசீர்வாதம் ஆட்டோ கன்சல்டிங்கை தொடர்பு கொள்ளுங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒரு மேஜிக், டாடா மேஜிக் ஐரிஸ் வண்டி தாங்க பார்க்க போகிறோம். 2013 மாடல், 3 வாரம் கண்டிஷன் இருக்குங்க. லைஃப் டேக்ஸ் வண்டிங்க ஓன் போடுது. இன்சூரன்ஸ் 1 இயர் கரண்ட்ல கொடுத்துடலாம். அது 5 சீட்டர் வண்டி, 4 சீட்டர் வண்டி. இப்போ கம்பெனிக்குள்ளேயே உங்களுக்கு ட்ராவல் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு பேசஞ்சர்ஸ் கூட்டுறதுக்கு இந்த வண்டி ஈஸியாக இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணிருக்கிற ப்ரைஸ் 1,40,000 கோட் பண்ணுறாங்க. ப்ரைஸ் நெகோஷியபிள் தான். 2013 டாடா மேஜிக் ஐரிஸ் 1,40,000 கோட் பண்ணுறோம். நேரில் வாங்க, எங்களால் எவ்வளோ பெஸ்ட்டாக தர முடியுமோ கம்மி பண்ணி தரோம். இந்த வண்டிக்கு நீங்கள் லோன் கிடைக்காது, நீங்கள் ரெடி கேஷ் தான் கொடுக்குற மாதிரி இருக்கும். நேரில் வந்து ஓட்டி பார்க்கணும் விரும்புனீங்கன்னா நம்ம சேலம் ஆசீர்வாதம்னா நீங்கள் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது அதே ஒரு மஹேந்திரா மேக்ஸிமா வண்டி தான் பார்க்க போகிறோம். 2012 மாடல், 2 ஓனர் கண்டிஷன் இருக்குங்க. எஃப்சி 2025 3ஆம் மாதம் வரைக்கும், இன்சூரன்ஸ் 2025 3ஆம் மாதம் வரைக்கும் இருக்குங்க. 2012 2 ஓனர் மேக்ஸிமம். உங்களுக்கு டைமண்ட் ஷீட் அடிச்சிருக்க தொட்டி. சப்போஸ் இந்த வண்டிக்கு நம்மளுக்கு கண்டெய்னர் வேணாலும் அவைலபிளாக இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணிக்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,25,000 கோட் பண்ணியிருக்காங்க. ப்ரைஸ் நெகோஷியபிள் தான். சாரி, 2,20,000. உங்களுக்காக தமிழ் 24 2,20,000 கோட் பண்ணுறாங்க. நேரில் வாங்க, எங்களால் எவ்வளோ கம்மி பண்ணி தர முடியும் கம்மி பண்ணி தரோம். இந்த வண்டி பற்றி மேலும் மாதிரி விரும்பிங்கன்னா நம்ம ஆசீர்வாதம் ஆட்டோகன்சல்டிங்கை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம அடுத்த ஆசீர்வாதம்ல அடுத்த நம்ம பார்க்க போகிறது ஒரு டாடா ஜிப் எக்ஸல் வண்டி தாங்க பார்க்க போகிறோம். இந்த வண்டி பொறுத்தவரைக்கும் ஒரு பஃபோர்ட் இருக்கு. ஃபஸ்ட்டு தொழில், சின்ன தொழில் ஆரம்பிக்கிறவங்களுக்கு ஒரு ஐஸ்கிரீம் தொழிலோ இல்லை ஜூஸ் தொழிலோ ஆரம்பிக்கிறது இந்த வண்டி ஏற்றதாக இருக்கும். இல்லை பெரிய கம்பெனிக்காக இருக்கணும், உங்களுக்கு சின்ன சந்து புந்து ஓட்டுறதுக்கு ஒரு சின்ன பஃப் கண்டெய்னர் நல்லா இருக்கும்னு யோசிக்கிறவங்களுக்கு இந்த வண்டி ஒரு நல்ல வண்டியாக இருக்கும். டாடா ஏஸ் ஜிப் எக்ஸல் இது 2019 மாடல், ஒரே ஓனர் இருக்குங்க. இது பஃப் அடிச்சுக்குங்க, தெர்மோகோல் பஃப். உங்களுக்கு டெம்பரேச்சர் வேரி ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த கண்டெய்னர் நல்லா உதவுங்க. 2019 மாடல், ஒரே ஓனர், எஃப்சி 2026 3ஆம் மாதம் வரைக்கும், இன்சூரன்ஸ் 2025 3ஆம் மாதம் வரைக்கும் இருக்குங்க. 2010 ஒரே ஓனர். லோன் ஃபெசிலிட்டிஸ் இந்த வண்டிக்கு 1 லட்சம் வரைக்கும் நம்ம லோன் வாங்கிக்கலாம். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணிக்கிற ப்ரைஸ் 2,40,000 கோட் பண்ணுறாங்க. ப்ரைஸ் நெகோஷியபிள். பஃப் இருக்குங்க. பஃப் போகிறதுக்கு இப்போதைக்கு உங்களுக்கு 70,000 கிட்ட தேவைப்படும். 2,40,000 கோட் பண்ணுறாங்க. ஒரு 1 லட்சம் லோன் வாங்கிக்கலாம். மீதி இங்கே கைப்பணம் போகிற மாதிரி இருக்கும். இந்த வண்டிக்கு பற்றி மேலும் மாதிரி விரும்பினா நம்ம ஆசீர்வாதமாக தொடர்பு கொள்ளுங்க. நம்ம ஆசீர்வாதம்ல அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒரு மஹேந்திரா ஜீட்டோ S6 வண்டி, L6 வண்டி தாங்க பார்க்க போகிறோம். 2018 மாடல், 2 ஓனர் கண்டிஷன் இருக்குங்க. எஃப்சி 2025 8ஆம் மாதம் வரைக்கும் இருக்குது. இன்சூரன்ஸ் 1 இயர் கரண்ட்டில் கொடுத்துருலாங்க. உங்களுக்கு சின்ன தொட்டி வரும், 5 அடி தொட்டி வரும். S6 வேரியண்ட்டுங்க. மஹேந்திரா ஜீட்டோ மைலேஜ் உங்களுக்கு கண்டிப்பாக 25 குறையாதுங்க. 2018 2 ஓனர். இந்த வண்டிக்கு நம்ம கண்டெய்னர் உங்களுக்கு கண்டெய்னர் இருக்கு, கண்டெய்னர் இருக்கு. இந்த வண்டி நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் 2,25,000 கோட் பண்ணுறாங்க. நெகோஷியபிள் பண்ணிக்கலாம்.
ஒரு சின்ன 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 ஸ்டார்ட் அப் கம்பெனி மாதிரி இருக்கிறவங்க இந்த வண்டி ஏற்றதாக இருக்கும். இந்த வண்டி நம்ம கோட் பண்ணிக்கிற ப்ரைஸ் 2,25,000 கோட் பண்ணியிருக்குங்க. உங்களுக்கு அரௌண்ட் ஒரு 50 to 70% வரைக்கும் லோன் வாங்கிக்கலாம். இது நீங்கள் கை பண்ண போகிற மாதிரி இருக்கும். 2018 ஜீட்டோ L6 2,25,000 code பண்ணுறாங்க. நேரில் வாங்க, இது நெகோஷியபிள் தான், ஃபீஸ் கிடையாது. எங்களால் எவ்வளோ கம்மி பண்ணி தருமோ கம்மி பண்ணி தரோம். வணக்கம். நம்ம அடுத்து பார்க்க போகிறது ஒரு மஹேந்திரா மேக்ஸ் G20 தாங்க பார்க்க போகிறோம். 2020 மாடல், ஒரே ஒன்று கண்டிஷன் இருக்குங்க. எஃப்சி ரெடி கண்டிஷன் இருக்குது. உங்களுக்கு நீங்கள் பெயிண்டிங் அடிச்சு வச்சிருக்கோம். நீங்கள் எஃப்சி ஃபீஸ் கட்டி அப்படியே நீங்கள் எஃப்சி காட்டிக்கலாம். இன்சூரன்ஸ் 2024 12ஆம் மாதம் வரைக்கும் இருக்குங்க. கம்பெனி திட்டோட்டு இருக்கு. இது சேலம் எதுனாலும் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். இல்லை எப்படியே கண்டெய்னர் ஏற்றினாலும் இந்த வண்டி கண்டெய்னர் ஏற்றி கொடுத்துடலாம். நம்ம சொந்த ஆசீர்வாதம் பண்ணிட்டு நம்ம பண்ணி கொடுத்துடலாம். லோன் ஃபெசிலிட்டிஸ் ஒரு 75 to 85% நம்ம பண்ணிக்கலாம். 2020 ஜீட்டோ X7 இதுங்க. ஜீட்டோ X7 இது 7 அடி தொட்டி வரும். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணிக்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜீட்டோ ப்ளஸ்ங்க, இது 7 அடி தொட்டி வரும். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணிக்கிற ப்ரைஸ் 3,40,000 கோட் பண்ணுறாங்க. ப்ரைஸ் நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, ஓட்டி பாருங்க. எங்களால் எவ்வளோ கம்மி பண்ணி தருமோ கம்மி பண்ணி தரோம். நம்ம ஆசிரமம் அடுத்து நம்ம பார்க்கும்போது ஒரு டாடா சூப்பர் ஏஸ் மின்ட் வண்டி தாங்க பார்க்க போகிறோம். 2016 மாடல், ஒரே ஒன்று கண்டிஷன் இருக்குங்க. எஃப்சி 2024 12ஆம் மாதம் வரைக்கும், இன்சூரன்ஸ் 2024 8ஆம் மாதம் வரைக்கும் இருக்குங்க. லைஃப் டேக்ஸ் வண்டி. இந்த வண்டியை பொறுத்தவரையிலும் ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, இந்த வண்டி நம்ம டிப்பர் வண்டி ஏற்றிருக்கோம். டிப்பர் வண்டி ஏற்றிருக்கோம். நம்ம இதுக்கு தொட்டியாகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், டிப்பராகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். லோக்கலாக சின்ன மணல் ஜல்லி எடுத்துகிட்டு போனோம்னா இந்த வண்டி உங்களுக்கு ஏற்றதாக இருக்கும். லோடு வண்டி இல்லாமல் லோடு வண்டி வேணாலும் எடுத்துக்கலாம், உங்களுக்கு அவ்வளோ டிஃபரன்ஸ் தெரியாது. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணிக்கிற ப்ரைஸ் 4 லட்சம் கோட் பண்ணுறாங்க. 2016 புது ஜாக்கி கொடுத்துருக்கோம். 1 இயர் வாரண்டியோட வந்துருங்க. விப்ரோ ஜாக்கி தான் போட்டிருக்கோம். 2016 சூப்பர் ஏஸ் மின்ட்டுங்க. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் 4 லட்சம். லோன் ஃபெசிலிட்டிஸ் ஒரு 50லேருந்து ஒரு 60% வரைக்கும் லோன் வாங்கிக்கலாம். மீதி நீங்கள் கை பண்ண போகிற மாதிரி இருக்கும். இந்த வண்டி பற்றி மேலும் மறுபடியும் நம்ம ஆசீர்வாதம் ஆட்டோ தொடர்பு கொள்ளுங்க. வணக்கம். நம்ம ஆசீர்வாதம் நம்ம பார்க்க போகிறது ஒரு டாடா விங்கர் வண்டி தாங்க பார்க்க போகிறோம். இந்த வண்டியை பற்றி நிறைய டிமாண்ட் இருக்குங்க. டாடா விங்கர் நம்ம ஆசீர்வாதம்ல டாடா விங்கர் இருக்குங்க. 2014 மாடல், ஒரே ஒன்று கண்டிஷன் இருக்குங்க. எஃப்சி ரெண்டு கண்டிஷன் இருக்கு. உங்களுக்கு இது டீ போர்டு வண்டி. உங்களுக்கு டேக்ஸ் கரண்ட்ல கொடுத்துடலாம். இன்சூரன்ஸ் 2025 6ஆம் மாதம் வரைக்கும் இருக்குங்க. இது 14+1 சீட்டுங்க. இது உங்களுக்கு ஸ்கூல் ஓட்டுறதுக்குலாம் இந்த வண்டி ஏற்றதா இருக்கும். ஸ்கூல் ஓட்டுறதுக்கு, ஸ்டாஃப் ஓட்டுறதுக்கு, உங்களுக்கு காலேஜ் ஸ்கூல் எதா இருந்தாலும் இந்த வண்டி உங்களுக்கு ஏற்றதா இருக்கும். இது 2014 மாடல், ஒரே ஒன்று கண்டிஷன் இருக்குங்க. இங்கே வண்டி நீங்கள் தேடிட்டு இருந்தீங்கன்னா நம்ம ஆசீர்வாதம் ஆட்டோ கன்சல்டிங் தொடர்பு கொள்ளுங்க. இது இல்லாமல் ஒரு ரெண்டு வண்டி நம்ம அட்வான்ஸ் போட்டிருக்கோம். நீங்கள் கண்டிப்பாக நம்ம சேலம் ஆசீர்வாதம் ஒரு டைம் விசிட் பண்ணுங்க. நம்ம கண்டிப்பாக பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணி கொடுத்துடலாம். உங்களுக்கு கேப் நல்லா இருக்கும், பாடியில் என்ன தெளிவாக இருக்குது. 2014 டாடா விங்கர், ஒரே ஓனர், எஃப்சி ரெண்டு கண்டிஷன் இருக்குது. டேக்ஸ் கரண்டில் கொடுத்துடலாம். கரண்டில் கொடுத்துருவோம். ஸ்டாண்டர்ட் பண்ணி ரெடியாக உங்களுக்கு கொடுத்துருவோம். லோன் ஃபெசிலிட்டிஸ் உங்களுக்கு ஒரு 50% வரைக்கும் லோன் பண்ணிக்கலாம். உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் இன்னும் கொஞ்சம் சேர்த்து கூட பண்ணிக்கலாம். 2014 மாடல், ஒரே ஓனர், டாடா விங்கர். இது நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் 5,40,000 கோட் பண்ணுறாங்க. ப்ரைஸ் நெகோஷியபிள் தான். டாடா விங்கர் 5,40,000, 14+1 சீட்டுங்க. இந்த வண்டிக்கு உங்களுக்கு ஏசி ஆப்ஷன் இருக்கு. நீங்கள் ஏசி கூட நீங்கள் சர்வீஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வண்டி பற்றி மேலும் விரும்புனீங்கன்னா நம்ம ஆசீர்வாதமாக தொடர்பு கொள்ளுங்க. நம்ம ஆசீர்வாதம்ல அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒரு டாடா ஏஸ் HD வண்டி தாங்க பார்க்க போகிறோம். 2015 மாடல், ஓனர் கண்டிஷன் மூணு ஓனர் கண்டிஷன் இருக்குங்க. எஃப்சி 2025 7ஆம் மாதம் வரைக்கும் இருக்குது. இன்சூரன்ஸ் 2025 6ஆம் மாதம் வரைக்கும் இருக்குங்க. லைஃப் டாக்ஸ் வண்டி. இந்த வண்டி பொறுத்தவரையிலும் நம்ம புது தொட்டி புது சைடாக இந்த வண்டி போட்டிருக்குங்க. இந்த வண்டிக்கு கண்டெய்னர் வேணாலும் நம்ம சொந்த ஆசீர்வாதம் பட்டியல நம்ம கண்டெய்னர் போட்டு கொடுத்துடலாம். டாடா ஏஸ் சென்சரே இல்லாத வண்டிங்க. 7 அடி தொட்டியோடு வரும். லோன் ஃபெசிலிட்டிஸ் உங்களுக்கு ஒரு 75லேருந்து 85% வரைக்கும் லோன் வாங்கிக்கலாம். உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் கொஞ்சம் சேர்த்து கூட வாங்கிக்கலாம். இல்லை எக்ஸிஸ்டிங் கஸ்டமராக இருந்தால் இன்னும் உங்களுக்கு ஃபேவராக பண்ணி தருவாங்க ஃபைனான்சியர். இந்த வண்டி நம்ம கோட் பண்ணிக்கிற ப்ரைஸ் 3,25,000 கோட் பண்ணுறாங்க. ப்ரைஸ் 3,20,000 கோட் பண்ணுறோம். இந்த ப்ரைஸ் நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, எங்களால் எவ்வளோ கம்மி பண்ணி தெரியுமா கம்மி பண்ணி தரோம். இப்போ நம்ம பார்க்கும்போது ஒரு டாடா இன்ட்ரா V30 intra pickup பண்ணி தாங்க பார்க்க போகிறோம். 2023 மாடல் லேட்டஸ்ட் வண்டி கேட்குறவங்களுக்கு இந்த வண்டி ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். புது வண்டி எடுக்கிறீங்கன்னா நம்மளோட ஒரு கொட்டேஷன் வாங்கிட்டு நீங்கள் புது வண்டி நீங்கள் போகலாம். 2023 ஒரே ஓனர், எஃப்சி 2025 7ஆம் மாதம் வரைக்கும் இருக்குங்க. இன்சூரன்ஸ் ஒரு 1 இயர் கரண்ட்டை கொடுத்துடலாம். தொட்டி சைடாக இருக்குங்க. உங்களுக்கு இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற கஸ்டமர், இது வந்து கஸ்டமர் வண்டிக்கு கஸ்டமர் நம்ம சேல்ஸ் பண்ண சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. சப்போஸ் உங்களுக்கும் ஏதாவது வண்டி உங்கள் வாங்கின விற்பனை மார்க்கெட் ரேட் விற்பனை பண்ணணும்னா நம்ம ஆசீர்வாதம் கன்சல்டிங் அணுகுங்க. நாங்கள் பெஸ்ட் ரேட்டில் நாங்கள் விற்பனை பண்ணி தரோம். இந்த வண்டிக்கு நம்ம கஸ்டமர் கோட் பண்ணிருக்கிற ப்ரைஸ் 7,60,000 கஸ்டமர் கோட் பண்ணியிருக்காருங்க. Price negotiable. 2023 7,60,000. லோன் ஃபெசிலிட்டிஸ் ஒரு 85% வரைக்கும் லோன் வாங்கிக்கலாம். உங்கள் ப்ரொஃபைல் எல்லாம் சரி கொஞ்சம் சேர்த்து வாங்கி கொடுத்துடலாம். இன்ட்ரா V30 pickup இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணிக்கிற ப்ரைஸ், கஸ்டமர் கோட் பண்ணிக்கிற ப்ரைஸ் 7,60,000. பிரைஸ் நெகோஷியபிள். நேரில் வாங்க, நமக்கு எங்களால் எவ்வளோ கம்மி பண்ணி தர முடியுமோ கம்மி பண்ணி தரோம். நம்ம இப்போ பார்க்க போகிறது ஒரு மகேந்திரா பிக்கப் 1.7 வண்டி தாங்க பார்க்க போகிறோம். 2020 மாடல், ஒரே ஓனர் கண்டிஷன் இருக்குங்க. மகேந்திரா பிக்கப் 1.7. இந்த வண்டி கோடா டாக்ஸ் வண்டி வருங்க. உங்களுக்கு என்பி பர்மிட் போடுறது இது வந்து வசதியாக இருக்கும். நல்லா ஹெவி லோடு ஏற்றிக்கலாம். மேல்கட்டு வண்டி மகேந்திரா பிக்கப் 2020 BS6ங்க. அது 2020 ஒரே ஓனர் கண்டிஷன் இருக்கு. 80,000 ஓடி இருக்கு. சைடு ரோப்போட கூண்டு வச்ச வண்டிங்க அது. கூண்டுலாம் பாருங்க, புது புது கூண்டு மாதிரி இருக்கும். இந்த வண்டிக்கு தொட்டி சைடு வேணாலும் நம்ம சொந்த ஆசீர்வாதம் பட்டியலே நம்ம தொட்டி சைடு போட்டு கொடுத்துடலாம். 2020 ஒரே ஓனர் மகேந்திரா பிக்கப் 1.7 மேல் கட்டு வண்டிங்க அது. இந்த வண்டிக்கு நீங்கள் என்பி பர்மிட் கூட நீங்கள் போட்டுக்கலாம். வெறும் 80,000 ஓனது. 1.7 தேடிட்டு இருந்தீங்கன்னா நம்ம ஆசீர்வாதம் ஆட்டோ கன்சல்டிங் அணுகுங்க. லோன் ஃபெசிலிட்டிஸ் இந்த வண்டிக்கு ஒரு 85% வரைக்கும் லோன் வாங்கிக்கலாம். 80-90%. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணிருக்கிற ப்ரைஸ் 8 லட்சம் கோட் பண்ணிருக்குங்க. நேரில் வாங்க, ஓட்டி பாருங்க. என்னால் எவ்வளோ கம்மி பண்ண தெரியுமோ கம்மி பண்ணி. நம்ம அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஆசீர்வாதம்ல ஒரு டாடா மேஜிக் 8 சீட் வண்டி தான் பார்க்க போகிறோம். இது ஓன் போர்டு வண்டிங்க. உங்களுக்கு ஸ்கூல் பர்பஸ் ஓட்டுறதுக்கு வந்து வசதியாக இருக்கும். இல்லை நீங்கள் கேண்டீன் வச்சுருக்கீங்களா, இல்லை காலேஜ் பர்பஸ்க்கு, உங்களுக்கு சொந்த பர்பஸ்க்குனாலும் இந்த வண்டி ஏற்றதாக இருக்கும். புது சீட் கவர்ஸ் போட்டிருக்குங்க. 2011 மாடல் டாடா மேஜிக் 8 சீட்டர் வண்டிங்க. லைஃப் டேக்ஸ் வண்டி, ஓன் போர்டுங்க. இது இன்சூரன்ஸ் 1 இயர் கரண்ட்ல இருக்குங்க. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணிருக்கிற ப்ரைஸ் 3 லட்சம் கோட் பண்ணிருக்கோங்க. ப்ரைஸ் நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, எங்களால் எவ்வளோ பெஸ்ட்டாக கம்மி பண்ண தெரியுமா கம்மி பண்ணி தரோம். 2011 டாடா மேஜிக் 8 சீட்டுங்க.
3 லட்சம் கோட் பண்ணுறது. அது ஃபிக்ஸ்டு கிடையாது, நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, ஓட்டி பாருங்க. எங்களால் எவ்வளோ பஸ் தான் கம்மி பண்ணி தெரியுமா கம்மி பண்ணி தரோம். ஆசீர்வாதம்லாம் அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒரு டாடா ஏஸ் எக்ஸல் வண்டி தாங்க பார்க்க போகிறோம். டாடா ஏஸ் எக்ஸல். இந்த வண்டி டாடா ஏஸ் ஹெச்டியோட அதே இன்ஜின் தாங்க. தொட்டி மட்டும் ஒரே நீளங்க, 8 அடி தொட்டி வரும். டாடா ஏஸ் எக்ஸல் 2018 மாடல், ஒரே ஓனர் கண்டிஷன் இருக்குங்க. எஃப்சி 2 வருஷம் கரண்ட்ல இருக்கு. 2026 ஆறாம் மாதம் வரைக்கும். இன்சூரன்ஸ் 25 ஆறாம் மாதம் வரைக்கும் இருக்குங்க. புது சீட் கவர் போட்டிருக்கோம். தொட்டி பாருங்க, ஷீட் அடிச்சிருக்கு. இந்த வண்டிக்கு கூண்டு வேணாலும் அவைலபிளா இருக்குங்க. டாடா ஏஸ் எக்ஸல் இது 2018 மாடல், ஒரே ஓனர். லோன் ஃபெசிலிட்டிஸ் உங்களுக்கு 75 to 80% வரைக்கும் லோன் பண்ணிக்கலாம். உங்க ப்ரொஃபைல் பேஸ் பண்ணி முன்ன பின்ன மாறுங்க. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணிருக்கிற பிரைஸ் 3,60,000 கோட் பண்ணுறாங்க. Price negotiable. Tata Ace XL 3,60,000, 2018 model. இந்த வண்டி பற்றி மேலும் அறிய விரும்பினா நம்ம ஆசீர்வாதமாக தொடர்பு கொள்ளுங்க. அடுத்து நம்ம ஆசீர்வாதமாக பார்க்க போகிறது ஒரு மகேந்திரா இம்பீரியோ வண்டி தாங்க பார்க்க போகிறோம். ஹை ஸ்பீட் இன்ஜின் இது. 2015 மாடல், ஒரே ஓனர் கண்டிஷன் இருக்குங்க. டைமண்ட் ஷீட் இந்த வண்டிக்கு அடிச்சிருக்கு. எஃப்சி 2025 ரெண்டாம் மாதம் வரைக்கும் நம்ம இருக்கு. இன்சூரன்ஸ் 1 இயர் கரண்ட்ல கொடுத்துடலாம். மகேந்திரா இம்பீரியோ உங்களுக்கு பூ ஓட்டுறதுலாம் ஹை ஸ்பீட் இந்த வந்து ஏற்றதாக இருக்கும். மகேந்திரா இம்பீரியோ 2015 மாடல், ஒரே ஓனர். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணிருக்கிற ப்ரைஸ் 5 லட்சம் கோட் பண்ணிருக்கோங்க. 5 லட்சம் கோட் பண்ணியிருக்கோம். ப்ரைஸ் நெகோஷியபிள் தான். இந்த வண்டிக்கு கூண்டு வேலை நம்ம ரெடி பண்ணி கொடுத்துடலாம். மகேந்திரா இம்பீரியோ 2015, 5,50,000. லோன் ஃபெசிலிட்டிஸ் ஒரு 50% நம்ம லோன் பண்ணிக்கலாம். மீதி நீங்கள் கை பண்ண போகிற மாதிரி இருக்கும். இந்த வண்டி பற்றி மேலும் அறிவு விரும்பினீங்கன்னா நம்ம ஆசீர்வாதம் ஆட்டோ தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒரு எஸ்எம்எல்ல இசூசு வண்டி தாங்க பார்க்க போகிறோம். எஸ்எம்எல் இசூசு கம்ஃபர்ட் வந்து கார் கம்ஃபர்ட் வரும் உங்களுக்கு. எஸ்எம்எல்ல இசூசு 2018 மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்குங்க. எஃப்சி பார் ஆயிடுச்சு இந்த வண்டிக்கு. இன்சூரன்ஸ் மட்டும் 2024 10ஆம் மாதம் வரைக்கும் இருக்குங்க. கம்பெனி தொட்டியோடு இருக்கு. சப்போஸ் உங்களுக்கு இந்த வண்டிக்கு சைடாக வேணாலும் நம்ம சொந்த பட்டியில சைடில் போட்டு கொடுத்துடலாம். இந்த வண்டி கூண்டு வேணாலும் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்கு, கூண்டு ஏற்றி கொடுத்துடலாம். ஆசிடிஸ் கண்டிஷனில் இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற பிரைஸ் 5 லட்சம் கோட் பண்ணிருக்கீங்க. Price negotiable. லோன் ஃபெசிலிட்டிஸ் ஒரு 50 to 60% loan வாங்கிக்கலாம். எஸ்எம்எல்ல இசுசு டிமேக்ஸ் 2018 மாடல், ரெண்டு ஓனர். நம்ம கோட் பண்ணுற பிரைஸ் 5 லட்சம். அதுவும் பிரைஸ் நெகோஷியபிள். நேரில் வாங்க, ட்ரையல் பார்த்துட்டு கண்டிப்பாக நம்ம பண்ண பண்ண பேசிக்கலாம். நன்றி. நம்ம ஆசிரம்ல இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு டாடா ஏஸ்ல மெகா வண்டி தாங்க பார்க்க போகிறோம். டாடா ஏஸ் மெகா 2016 மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்குங்க. எஃப்சி கிடையாது இது வண்டிக்கு. இன்சூரன்ஸ் மட்டும் ஒரு வருஷம் கரண்ட்ல கொடுத்துடலாம். 2016 டாடா ஏஸ் மெகா, ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்குங்க. இது கொஞ்சம் பெரிய பெரிய சைஸ் டயர் வரும். வெயிட் கொஞ்சம் சேர்த்து போட்டுக்கலாம். டாடா ஏஸ் மெகா 2016 மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்குங்க. இந்த வண்டி நம்ம கோட் பண்ணிருக்க பிரைஸ் 2,75,000 கோட் பண்ணிருக்குங்க. அதுவும் ஃபிக்ஸ்டு கிடையாதுங்க, நெகோஷியபிள் தான். 2,75,000 டாடா ஏஸ் மெகா. இந்த வண்டிக்கு லோன் ஃபெசிலிட்டிஸ் ஒரு 50% லோன் பண்ணிக்கலாம். மீதி நீங்கள் ட்ரை பண்ண போகிற மாதிரி இருக்கும். இந்த வண்டி பற்றி மேலும் மறுபடியும் நம்ம சேலத்தில் உள்ள ஆசீர்வாதம் ஆட்டோ சீக்கிரம் தொடர்பு கொள்ளுங்க. நன்றி. நம்ம ஆசீர்வாதம்ல அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒரு மகேந்திரா மேக்ஸிமா வண்டி தாங்க பார்க்க போகிறோம். 2013 மாடல், இரண்டு ஓனர் கண்டிஷன் இருக்குங்க. எஃப்சி ஆசிடிஸ் கண்டிஷன் உங்களுக்கு ரெடி கண்டிஷனில் கொடுத்துடலாம். எஃப்சி நீங்கள் எடுத்துக்கோங்க. இன்சூரன்ஸ் 2025 எட்டாம் மாதம் வரைக்கும் கரண்ட்ல இருக்குது. மகேந்திரா மேக்ஸிமோ மைலேஜ் உள்ள வண்டிங்க. உங்களுக்கு 20 கிலோமீட்டர் குறையாது. மகேந்திரா மேக்ஸிமோ சிறு தொழில் ஆரம்பிக்கிறவங்களுக்கு, சின்ன முதல்ல ஸ்டார்ட் பண்ணுறவங்களுக்கு இந்த வண்டி ஒரு ஏற்றதாக இருக்கும். தொட்டி நல்லா இருக்குது. சப்போஸ் இந்த வண்டிக்கு உங்களுக்கு தொட்டி வேணாம், கண்டெய்னர் போட்டு நம்ம சொந்த ஆசீர்வாதம் பட்டியிலே நம்ம கடையில் போட்டு கொடுத்துடலாம். இல்லை மார்க்கெட்டிங் எங்கள் கேபின் சேஸ் எடுத்தாங்க, நாங்கள் மார்க்கெட்டிங் மாதிரி அவங்க எங்களோட தேவைக்காக பண்ணிக்கினாலும் நம்ம கேபின் சேஸ் பண்ணி கொடுத்துடலாம். ஆஸ்டிஸ் கண்டிஷனில் இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணிக்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,20,000 கோட் பண்ணுறாங்க. Price negotiable. Mahindra Maximo 2013, 2,20,000. நேரில் வாங்க, எங்களால் எவ்வளோ கம்மி பண்ணி தெரியுமோ கம்மி பண்ணி தரோம். நம்ம ஆசீர்வாதம்ல இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு மஹேந்திரா பிக்கப் எஃபி வண்டி தாங்க பார்க்க போகிறோம். மேல்கட்டு வண்டி, 2017 மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்குங்க. எஃப்சி 2025 ரெண்டாம் மாதம் வரைக்கும், இன்சூரன்ஸ் 2025 அஞ்சாம் மாதம் வரைக்கும் இருக்குங்க. மேல்கட்டு வண்டி. இந்த வண்டிக்கு நம்மளுக்கு கூண்டு வேணாலும் அவைலபிளாக இருக்குது. தொட்டி கூட சப்போஸ் ஆல்டர் பண்ணாலும் நம்ம ஆல்டர் பண்ணிக்கலாம். 2029 தருமபுரி ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர், 2017 மேல்கட்டு பிக்கப். இந்த வண்டிக்கு லோன் ஃபெசிலிட்டிஸ் ஒரு 75லேருந்து 80% லோன் வாங்கிக்கலாம். 2017 பிக்கப் எஃபி. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணிக்கிற பிரைஸ் 6,70,000 கோட் பண்ணுறாங்க. பிரைஸ் நெகோஷியபிள். நேரில் வாங்க, எங்களால் எவ்வளோ பெஸ்ட் ரேட் கம்மி பண்ணி தருமோ கம்மி பண்ணி தரோம். நம்ம ஆசீர்வாதம்ல அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒரு ஈச்சர் 1050 வண்டி தாங்க பார்க்க போகிறோம். 2010 மாடல், மூணு ஓனர் கண்டிஷன் இருக்குங்க. எஃப்சி 2025 அஞ்சாம் மாதம் வரைக்கும், இன்சூரன்ஸ் 2024 11ஆம் மாதம் கரண்ட்டில் இருக்குது. டேக்ஸ் கரண்ட்டில் கொடுத்துருவோம். உங்களுக்கு பர்மிட் சென்டர் பண்ணி சிசியோட கையில் கொடுத்துருவோம். இந்த வண்டிக்கு லோன் ஃபெசிலிட்டிஸ் ஒரு 50% வரைக்கும் அதிகபட்சம் பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4,50,000 கோட் பண்ணுறாங்க. 4,50,000. 12 அடி தொட்டி வருதுங்க. ஹைடெக் தொட்டி இது. சப்போஸ் இந்த வண்டி கூண்டு வேணாலும் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். இல்லை லோடெக் தொட்டி வேணாலும் பண்ணிக்கலாம். ஈச்சர் 1090, 4,50,000 ஆசிடிஸ் கண்டிஷனில் நேரில் வாங்கல, எங்களால் பெஸ்ட் ரேட் கம்மி பண்ணி, எங்களால் எவ்வளோ கம்மி பண்ணி தருமோ கம்மி பண்ணி தரோம். அடுத்து நம்ம பார்க்குறது மஹேந்திரா லோடு கிங், 2017 மாடல். இந்த வண்டிக்கு பவர் ஸ்டீரிங் வரும். மஹேந்திரா ஜெயோ DI 3200, 2017, ரெண்டு ஓனர். எஃப்சி வந்து உங்களுக்கு ரெடி கண்டிஷன் இருக்குது. எஃப்சி பார் ஆயிடுச்சு. இன்சூரன்ஸ் 2025 நாலாம் மாதம் வரைக்கும் இருக்கு. அந்த வண்டிக்கு லோன் ஃபெசிலிட்டிஸ் பண்ணிக்கலாம். மஹேந்திரா ஜெயோ ஹைடெக் தொட்டியோடு இருக்குங்க. புது சீட் கவர் போட்டிருக்கோம். கிலோமீட்டர் வேறு 53 தான் ஓடி இருக்கும். சர்வீஸ் ரெக்கார்ட். ஹைடெக் தொட்டியோடு இருக்கு. சப்போஸ் இந்த மாதிரி கேபின் ஜெஸ் எடுக்கலாம், கூண்டோட கூட எடுத்துக்கலாம். இல்லை கூண்டு வேணுமோ, இல்லை லோடெக் தொட்டியோ, கேபின் ஜெஸ்ஸோ, எந்த ஆப்ஷனும் நம்ம பண்ணி கொடுத்துலாம். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணிருக்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 7 லட்சம் கோட் பண்ணிருக்கோம். Price negotiable. 2017 load king, 7 லட்சம், பிரைஸ் நெகோஷியபிள். அடுத்து வாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது அதே லோடு கிங்கில் சாதா ஸ்டேரிங் தான் பார்க்க போகிறோம். இது மஹேந்திரா DI 3500. FC 2024 12ஆம் மாதம் வரைக்கும் இருக்குது. இன்சூரன்ஸ் 2024 12ஆம் மாதம் வரைக்கும் இருக்குது. மஹேந்திரா லோடு கிங் 10 அடி வண்டி இது. ஃபோர் வீல் வண்டி, மைலேஜ் நல்லா தரும். ஹைடெக் தொட்டியோடு இருக்குது. சப்போஸ் கேபின் ஜிஸோ தொட்டியோ கண்டெய்னர் எதுவும் நம்ம பண்ணி கொடுத்துலாம். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணிருக்கிற பிரைஸ் 5,50,000 கோட் பண்ணிருக்குங்க. Price negotiable. அடுத்து நம்ம பார்க்க போகிறது 407 வண்டி தாங்க பார்க்க போகிறோம். டாடா 407 பிக்கப். 407லேயே கொஞ்சம் சின்ன வண்டி இது. 407 பிக்கப், 2017 மாடல், 19 ரெஜிஸ்ட்ரேஷன், ஒரே ஓனர் கண்டிஷன் இருக்கு. எஃப்சி பார் ஆயிடுச்சு. இன்சூரன்ஸ் 2025 மூணாம் மாதம், நாலாம் மாதம் வரைக்கும் இருக்குது. ஆன்லைன் செக் பண்ணிக்கோங்க. 10 அடி வண்டிங்க, ஃபோர் வீல் இது, மைலேஜ் எல்லாம் தரும்.
2017 407 pickup. இதுக்கு நம்ம கோட் பண்ணிருக்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 7,40,000 கோட் பண்ணுறதுங்க. Price negotiable. 2017 407 pickup BS4 இன்ஜின்ங்கிறது 2017. அதே இன்னொரு ஜோடி தான் பார்க்க போகிறோம். இதுவும் 407 பிக்கப் 2018 மாடல், ஒரே ஓனர். இது வந்து 7,25,000, சாரி 7,25,000. இது 7,40,000. 2018 ஒரே ஓனர் பிக்கப், எஃப்சி ரெடி கண்டிஷன் இருக்கு. இன்சூரன்ஸ் 2024 11ஆம் மாதம் வரைக்கும் இருக்குங்க. 407 பிக்கப் 4 வீல் வண்டிங்க. இது மைலேஜ் நல்லா தரும். ஹைடெக் தொட்டியோட்டு இருக்கு, லோடெக் தொட்டியோட்டு இருக்கு. சப்போஸ் ஹைடெக் நம்ம தொட்டி அரேஞ்ச் பண்ணி கொடுத்தலாம். இல்லை கண்டெய்னராவோ இல்லை கேபின் ஜெஸாவோ எந்த ஆப்ஷன் வேணா பண்ணிக்கலாம். லோன் ஃபெசிலிட்டிஸ் இந்த வண்டிக்கு ஒரு 85% லோன் பண்ணிக்கலாம். இப்போ ப்ரொஃபைல் பேஸ் பண்ணி முன்ன பின்ன வரும். இந்த அஞ்சு வண்டியும் நீங்கள் பார்க்க வேண்டிய இடம் நம்ம சேலத்தில் உள்ள ஆசீர்வாதம் ஆட்டோ கன்சல்டிங். நம்ம ஆசீர்வாதம்லாம் பார்க்க போகிறது ஒரு ஈச்சர் டிப்பர் வண்டி தாங்க பார்க்க போகிறோம். தேங்காயோட ஓட்டுறவங்க, மட்டசோட ஓட்டுறவங்களுக்கு, காய் ஓட்டுறவங்களுக்கு இந்த வண்டி நல்லா ஏற்றதாக இருக்குது உங்களுக்கு. தேங்காய் ஓட்டுற ஓட்டுறதுக்கு நம்ம ஹைடெக் நம்ம போட்டிருக்கோம். இப்போ அஞ்சு வண்டி நம்மள்ட்ட கைவசம் இருக்குது. அது இல்லாமல் நம்ம ரெண்டு வண்டி ஒர்க் ஷாப் ரெடி ஆகிட்டு இருக்குது. இப்போ வாங்க அஞ்சு வண்டி புள்ளி பார்க்கலாம். முதல்ல நம்ம பார்க்குறது 2016 மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்குங்க. ஈச்சர் 1075. இந்த வண்டி சிங்கிள் ஜாக்கெட் இருக்குங்க. இந்த வண்டிக்கு நம்ம ரெண்டு செட் டயர் புதுசு போட்டு கொடுத்துலாம். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணிருக்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 11,50,000 கோட் பண்ணுறோங்க. 2016 ஈச்சர் 1075 பவர் ஸ்டேரிங் வந்துடும், ஆயில் பிரேக் வருங்க. ரெண்டு செட் டயர் புதுசோட எஃப்சி 2 வருஷம், இன்சூரன்ஸ் கரண்ட்ல கொடுத்துலாம். 11,50,000. லோன் ஃபெசிலிட்டிஸ் இந்த வண்டிக்கு ஒரு 8 லட்சம் வரைக்கும், 8 to 9 லட்சம் வரைக்கும் லோன் வாங்கிக்கலாம். உங்கள் ப்ரொஃபைல் பேஸ் பண்ணி முன்ன பின்ன மாறும். அடுத்து நம்ம பார்க்கறது பார்த்தீங்கன்னா TN 30 number. இதுவும் 18 மாடல், ரெண்டு ஓனர். இது டபுள் ஜாக்கி. இந்த வண்டி டபுள் ஜாக்கி போட்டிருக்கு. இந்த வண்டிக்கு 2018, ரெண்டு ஓனர், எஃப்சி 2025 8ஆம் மாதம் வரைக்கும் இருக்கு. இன்சூரன்ஸ் 1 இயர் கரண்ட்ல கொடுத்துடலாம். பவர் ஸ்டேரிங் வந்துடும், ஆயில் பிரேக் வரும், டபுள் ஜாக்கி டயர். இதுக்கும் ரெண்டு செட் நம்ம புதுசு போட்டு கொடுத்துடலாம். இதுக்கு நம்ம கோட் பண்ணிருக்க பிரைஸ் 13 லட்சம் கோட் பண்ணியிருக்கோம். ஒரு 10 லட்சம் வரைக்கும் லோன் வாங்கிக்கலாம். இந்த நேரில் வாங்க, எங்களால் எவ்வளோ கம்மி பண்ணி தெரியுமே பெஸ்ட் ரேட்டில் கம்மி பண்ணி தரோம். அடுத்து நம்ம பார்க்குறது அதே ஈச்சர் ப்ரோ 1075, 2016 மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்கு. சிங்கிள் ஜாக்கி இது. ஈச்சர் 1075 எஃப்சி 2026 3ஆம் மாதம் வரைக்கும், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட்ல கொடுத்துடலாம். இதுக்கு நம்ம ரெண்டு செட் டயர் புதுசு போட்டு கொடுத்துடலாம். ஈச்சர் ப்ரோ 1075 பவர் ஸ்டேரிங் வந்துடும், ஆயில் பிரேக் வரும். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணிருக்கிற பிரைஸ் 11,50,000 கோட் பண்ணிருக்கோம். அதுவும் நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, எங்களால் எவ்வளோ பெஸ்ட் ரேட்டில் கம்மி பண்ணி தெரியுமோ கம்மி பண்ணி தரோம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது அதே ஈச்சர் ப்ரோ 2018 மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்குங்க. இது டபுள் ஜாக்கி வண்டி. இது இந்த வண்டிக்கு டபுள் ஜாக்கி போட்டிருக்கோம். நம்ம சொந்த ஆசீர்வாதம் பட்டையிலேயே நம்ம ஆல்டர் பண்ணி போடுது. பாடி எல்லாமே நம்ம சொந்த ஆசீர்வாதம் பட்டையிலே நம்ம செஞ்சு கொடுத்துருக்கோம். சப்போஸ் இந்த எந்த வண்டிக்கும் உங்களுக்கு கண்ட டிப்பர் வேணாம், நார்மல் லோடு வண்டியாக கொடுனாலும் நம்ம டிப்பர் ஹைட்ராலிக் ஜாக்கி எடுத்துக்கிட்டு நம்ம லோடு வண்டியை பண்ணி கொடுத்துடலாம். இது வண்டி 2018 மாடல், ரெண்டு ஓனர், FC 2025 அஞ்சாம் மாதம் வரைக்கும் இருக்கு. இன்சூரன்ஸ் 1 இயர் கரண்ட்ல கொடுத்துடலாம். உங்களுக்கு டேக்ஸ் கரண்ட்ல கொடுத்துடலாம். உங்களுக்கு வந்து உங்களுக்கு ரெண்டு செட் டயர் போட்டு கொடுத்துடலாம். இது வந்து இப்போ எல்லா இந்த அஞ்சு வண்டியுமே 14 அடி வண்டி. முக்கியமாக 14 அடியில் டிப்பர் என்டாஸ்மெண்ட்டோடு இருக்கு. சரண்டர் பண்ணி ஹெச்பி கேன்சல் பண்ணி வச்சிருக்கோம். எல்லாமே லோன் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே பண்ணி கொடுத்துருவோம். இந்த வண்டி நீங்கள் பார்க்க வேண்டிய இடம் சேலத்தில் ஆசீர்வாதம் ஆட்டோ கன்சல்டிங். சப்போஸ் நீங்கள் வெளி ஸ்டேட்லேருந்து பார்த்தீங்கன்னா கூட இந்த வண்டிக்கு நம்ம என்ஓசி வேணாலும் அதர் ஸ்டேட்டுக்கு என்ஓசி போட்டு கொடுத்துடலாம். If you're watching from other state apart from Tamil Nadu, we also issue NOC to other state also. If you're watching other state, these are each 1075 vehicles, 2016 and 18 models with single jack and double jack are available. If you are convenient with this vehicle, if you need this vehicle, please call the number in description and screen. If you are okay with it, we'll send you the details on the RC. If you can also ready the finance in your state. If you can't able to arrange the finance, please contact us. We will help you to arrange the finance in your particular state. Also, we will also issue a NOC to your registered authority, your registered RTO. If you need any type of vehicles apart from these vehicles, any vehicles, please call us. The number which is displayed on the screen.
Bro, first of all நம்ம லொக்கேஷன் சொல்லிங்க ப்ரோ. லொக்கேஷன்.
நம்ம லொகேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம ஆசீர்வாதம் ஆட்டோ கன்சல்டிங் வந்து இரும்பாலம் மெயின் ரோடு, அதாவது இதான் இரும்பாலம் மெயின் ரோடு.
இது இரும்பாலமே. ஓகே
இரும்பாலம் மெயின் ரோட்ல சித்தனூர் பஸ் ஸ்டாப்பு கொஞ்சம் முன்னாடி இருக்கு. நீங்க சேலம் புது பஸ் ஸ்டாண்டோ ஜங்ஷன் வந்து ஃபாலோ பண்ணீங்கன்னா நாங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபாலோ பண்ணிக்குவோம், சரிங்களா?
okay. Irumbalam main road, Sithanur bus stop.
Bus stop Sithanur bus stop கொஞ்சம் ஆப்போசிட்ல கொஞ்சம் முன்னாடி நிலாச்சூர் ஹோட்டலுக்கு நேர் ஆப்போசிட்ல இருக்கு.
Bus ஸ்டாப்புக்கு அப்படியே ஆப்போசிட் சைடில் இருக்கு. நிலாச்சூர் ஹோட்டலுக்கு நேர் ஆப்போசிட்.
நேர் ஆப்போசிட்ல இருக்கு.
சரி,
சப்போஸ் நீங்க வேணாலும் நாங்கள் லொகேஷன் டேக் பண்ண டிஸ்கிரிப்ஷன் லொகேஷன் கொடுக்குறேன், அது கூட ஃபாலோ பண்ணி கூட வரலாம். கஸ்டமர் எங்களுக்கு கால் பண்ணாங்கன்னா நாங்கள் லொகேஷன் கூகுள் மேப்ஸ் லொகேஷன் அனுப்பிடுவோம். நீங்கள் டேரெக்டாக மேப்ஸ் போட்டு டேரெக்டாக வந்துடலாம்.
ஓகே. உங்கள் வண்டியை வீடியோவில் பார்த்த வண்டி எதுவும் பிடிச்சிருந்துன்னா நேரில் வாங்க. லொக்கேஷன் எல்லாம் வந்து நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் பின் பண்ணி வச்சிருக்கோம்.
கண்டிப்பாக நம்ம ஆஃபீஸ்க்கு வாங்க, ஒரு டைம் விசிட் பண்ணுங்க. வண்டி ஓட்டி பாருங்க, மெக்கானிக் ஓட்டுவாங்க, ட்ரையல் பாருங்க. எங்களால் எவ்வளோ கம்மி பண்ணுறதுனா பெஸ்ட் ரேட் நம்ம பண்ணி தரலாம்.
நம்ம வீடியோவில் பார்த்த வண்டி எதுவுமே ஃபிக்ஸட் ப்ரைஸ், எல்லாமே நெகோசியபிள் தான். ஒரு சின்ன சின்ன தொழில் பண்ணுறதுக்கு நீங்களும் ஒரு முதலாளி ஆகணும்னா உங்களுக்கு வந்து நிறைய வண்டி இருக்குது. இப்போ ஒரு சில கன்சல்டிங்லாம் வந்தோம்னா ஒரு 5 வண்டி 10 வண்டி தான் இருக்கும். இங்கே உங்கள் இந்த
ஆப்ஷன்ஸ் நிறைய இருக்கு நம்மள்ட்ட ஆப்ஷன்ஸ் நிறைய இருக்கு.
எப்படி ப்ரோ நம்ம ஆப்ஷன்ஸ் எனக்கு இப்போ நம்ம ஜீட்டோ பார்த்தீங்கன்னா ஜீட்டோ வந்து ஒரு வண்டி இருக்காது, ஒரு 4 வண்டி இல்லை 5 வண்டி இருக்கும். அந்த மாதிரி ஆப்ஷன் நீ வந்து ஒரு 2 லட்ச ரூபா பட்ஜெட்டு, அதான் ஒரு 2.5 லட்ச ரூபா பட்ஜெட், அந்த மாதிரி வண்டி நிறைய எடுத்துக்கலாம். ஒரு வீடியோ நீங்கள் முதல்ல நேரில் வாங்க, நேரில் வந்து செக் பண்ணுங்க. கட்டாயம் உங்களுக்கு வண்டி பிடிக்கும். பிடிச்சிருந்தா அவங்க சொல்கிற ரேட்லேருந்து கொஞ்சம் நெகோசியேட் பண்ணி வண்டி கட்டாயம் வண்டி எடுத்துகிட்டு போங்க.
கண்டிப்பாக வாங்க. சப்போஸ் உங்களுக்கு கேட்குற வேண்டிய திருப்தியாக இல்லைனா கூட எங்களுக்கு டைம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இது வண்டி வந்துச்சுன்னா உடனே நாங்கள் இன்டிமேட் நம்பர் நோட் பண்ணி இன்டிமேட் பண்ணி நம்ம கால் பண்ணி மறுபடியும் வச்சு எடுத்துக்கலாம். ஒன்றும் இஷ்யூ கிடையாது.
ஓகே, இதுவும் உங்களுக்கு ஒரு நல்ல ஆப்ஷன் தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல அப்டேட் சந்திப்போம். நன்றி.
நன்றி.